உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் சனியுடன் சேர்ந்து குரு பகவானை பார்க்கக்கூடிய பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய கிரக சேர்க்கை யோகங்கள் பதிவு பண்ணிகிட்டே வரோம். நிறைய பேர் ஃபோன் ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து இந்த காலகட்டத்தில் நான் வீடு வாங்கிட்டேன், வீடு விற்று அந்த க அந்த பணத்தில் கடன் கட்டிட்டேன், நிறைய எனக்கு வேலையில் ஒரு மாற்றங்கள் வந்துருச்சு, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டுருக்கீங்க. அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திகிட்ருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திகிட்ருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வாரத்தில் இரண்டு மணி நேரம் தான் வகுப்பு எடுக்கிறோம். ஆன்லைன் வகுப்பாகவும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாவே சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் magam நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், pooram நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அது மட்டும் இல்லாமல் uthiram நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்மம் அப்படின்னாவே காட்டுக்கு ராஜா, சிங்கத்தை சிங்கம் மாதிரி கர்ஜனை செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். அதனால் பார்த்திங்கன்னா அந்த காட்டுக்கு ராஜா மாதிரி இருக்கிறதுனால எப்பவுமே வீட்டுக்கும் நீங்கள் தான் ராஜாவாக இருப்பீங்க. அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மா வார்த்தைக்கு அங்கே மதிப்பு கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இருக்கும். அதே போல் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் இருக்கும், தொழிலையும் இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா மற்றவங்களை நீங்கள் பார்க்கும்பொழுது ஓ நீங்கள் எப்பவுமே ஒரு நல்ல ஒரு ஒரு நிலையில் தான் எப்போவுமே இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பீங்க. ஒரு வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மேனேஜர் லெவலில் இருப்பீங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா பத்து பத்து பேர் உங்க கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா அதில் நீங்கள் ஒரு தலைமையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக அந்த சிம்மராசி அன்பர்கள் பெறுறீங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மூன்று கிரக சேர்க்கை, அதாவது சுக்கிர பகவான் சனியோட சேர போகிறார். எப்போது அப்படின்னா மார்ச் மாதம் ஏழாம் தேதியிலேருந்து மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் இருபத்தி நான்கு நாட்கள் இந்த சுக்கிர பகவான் சனியோட சேர போகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த சுக்கிரனும் சனியும் சேர்ந்து குரு பகவானை பார்க்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய யோகா பலனை கண்டிப்பாக இந்த சிம்ம ராசி அன்பர்கள் கொடுக்க போகுது.
சுக்கிர பகவான் அப்படின்னு சொன்னாவே பணத்தை கொடுக்கக்கூடியவர், மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர், மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர், அதே மாதிரி பொருளாதார வளர்ச்சி, அதே போல் வீடு மனை வாகனத்தை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். ஒரு சொகுசான வாழ்க்கை எப்போ யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்லா இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எப்பவுமே கிடைக்கும். அதே போல் இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பெரும் பணத்தை கொடுக்கக்கூடியவர், பொருளை கொடுக்கக்கூடியவர், தனத்தை கொடுக்கக்கூடியவர், சுப நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான் தான். அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த குரு பகவானை சனியுடன் சேர்ந்த sukran, இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நீண்ட காலம் கிடைக்கும். அதுதான் நீங்கள் பணத்தை எடுத்தீங்கன்னா ரொம்ப நாள் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடக்குதுன்னா நிறைய சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும். அதே போல் வாழ்க்கையில் மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், அதான் ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே மாற்றம் நடக்குது, அது நம்மளுக்கு சாதகமாக இருக்கான்னு கேட்டால் சில பேருக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு நல்ல மாற்றங்களை, மனசுக்கு சந்தோஷமான மாற்றங்களை இந்த சனி பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து குருவை பார்க்கும்போது கண்டிப்பாக கொடுக்க போகிறார். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்போ கடந்த ஒரு ரெண்டரை வருஷம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கொரோனா காலகட்டத்திலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிய இருபத்தி மூணில் ஒரு பாதி வரைக்கும் சொல்லலாம். அந்த வரைக்கும் காலகட்டம் வரைக்கும் நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனை தான் நிறைய இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி போகும்போது என்ன அப்படின்னா கடனுடைய அளவு என்ன காரணமே தெரியல எனக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல ஒரு நாலு பேருக்கு கூட நான் போட்டி போட்டு ஜெயிக்கக்கூடிய ஆள் தான், அது எனக்கே தெரியும், எல்லாருமே சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்கள் எதெல்லாம் இருந்தாலும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டாக இருக்கீங்க, நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கடனை மட்டும் என்னால் குறைக்கவே முடியல, அந்த கடன் பிரச்சனை அதிகமாகிடுச்சு, தொழிலில் பெரிய நஷ்டங்கள் சில காலகட்டங்களை சந்திச்சிட்டேன், என்னுடைய செலவுகளை குறைக்க முடியல, அதனால் என்னுடைய சம்பளம் நிறைய கொடுக்க வேண்டியதாக போச்சு, பணம் வரவுகள் நிறைய வரல, அதனால் கடன் வாங்க வேண்டியதாக போச்சு, ஓடி வாங்கிட்டேன், வெளில லோன் வாங்கிட்டேன், வெளில இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டேன், அதனுடைய அளவுகள்லாம் அதிகமாகிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியலன்னு வருத்தப்படக்கூடியவர்கள் நிறைய சிம்மராசி அன்பர்கள். அந்த பிரச்சனைகள்லாம் இப்போ படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருது. அதில் அடுத்த ஒரு நிலைக்கு நீங்கள் அந்த பிரச்சனைகள்லாம் அந்த கடனுடைய அளவு மே மேஜராக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போகுது. என்ன சார் ஒரு மூணு வருஷம் பிரச்சனை ஒரு இருபத்தி நாலு நாட்களில் தீந்துருமா அப்படின்னு சில பேர் கூட கேட்கலாம். வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எப்பவுமே ஒரு தப்பான முடிவு டோட்டலாக ஒரு லைஃபையே மாற்றிரும். ஒரு கரெக்டான ஒரு முடிவு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்ற பாதையை எப்பவுமே கொண்டு போகுது. அதற்கெல்லாம் காரணம் மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருக்குன்னா அந்த கிரகங்களுடைய மாற்றங்களுக்கு தான் அந்த பங்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த சுக்கிர பகவான் இருக்க போகிறார். காரணம் என்ன கேட்டிங்கன்னா, இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் முயற்சியை கொடுப்பார். முதல்ல நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க, இதுக்கப்புறம் நம்ம எங்கே கம்பெனி டெவலப் பண்ணுறது, எங்கே கடன் குறைய போகுது, நம்ம அப்படியே போவோம். சில முயற்சிகள்லாம் பண்ணி நடக்கலைன்னாங்கன்னா வாழ்க்கையில் சில நேரங்களில் சரி அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த முயற்சியை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பத்தாம் அதிபதியும் சுக்கிர பகவான் தான், தொழில் ஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான் தான். அப்போ அந்த தொழில் ஸ்தானாதிபதியும் ஏழாம் இடத்த அதிபதியும் சேரும் பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா, தொழிலில் ஒரு மாற்றங்கள், நீங்கள் ஒரு முன்னோக்கி போவதற்கான மாற்றங்கள் நிறைய வரும், வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா வாழ்க்கையில் நம்ம எல்லாமே பண்ணலாம், முயற்சி செய்யலாம், எல்லாமே பண்ணியிருப்பீங்க. பட் ஆனால் எனக்கு வாய்ப்பு வரல, நான் என்ன பண்ணுறது, நான் ஏதாவது நடந்தால் தானே நான் ஏதாவது செய்வேன், பணம் வந்தால் தானே நான் ஏதாவது பண்ண முடியும், தொழிலை மாற்ற முடியும், தொழிலே பணமே வராமல் நான் எப்படி மாற்றுறது, பணமே வராமல் எப்படி கடனை கட்டுறது, பணமே வராமல் நான் எப்படி முதலீடு பண்ணுறதுன்ற ஒரு எண்ணங்கள் நிறைய இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், பணம் வருவதற்கான வாய்ப்புகள், நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கொடுப்பாங்க, நிறைய லோன்ஸ் கிடைக்கும், நிறைய பேருக்கு திருப்பி ஒரு பழைய மாதிரி நீங்களும் ஒரு தொழிலை நல்ல வளர்ச்சி பாதைக்கு எடுத்து போல் செல்லக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போது மெயினாக கடன் குறையும், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த இருபத்தி நாலு நாட்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், சிந்தனைகள் பாருங்கள், எப்போவுமே சிந்தனைகள் தான் செயலாக மாறும். அப்போ அந்த சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ இந்த இருபத்தி நான்கு நாட்கள் நிறைய சிந்தனைகள் பண்ணுங்கள், முயற்சிகள் பண்ணுங்கள், தொழிலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்தலாம்னு யோசிங்க. கண்டிப்பாக சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போது. அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வேலையில் நிறைய பிரச்சனைகளை கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. சார் நான் மேனேஜர் லெவலில் தான் இருக்கேன், பட் இருந்தாலும் எனக்கு மேலே இருக்கவங்க நிறைய எனக்கு டார்ச்சர் பண்ணாங்க, வேலையே செய்ய முடியல, எனக்கு அதனாலேயே பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் போயிடுச்சு, அதனாலே எனக்கு சம்பள உயர்வு இல்லை, எனக்கு அதனாலே வந்து ஒரு வேலையில் ஒரு மகிழ்ச்சியாக இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா உங்களுக்கும் ஒரு ராஜா இருப்பார். அப்போ இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா அவங்களால் பாதிக்கப்பட்ட கூட சூ பாதிக்கப்பட சூழ்நிலைகள் கடந்த காலகட்டங்களில் இருந்தது. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு மனசில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை வேலைக்கு போயிருப்பீங்க. சில பேர்லாம் ஏஜ் அதிகமாகிடுச்சு, நீங்கள் இதுக்கப்புறம் எங்கே மாறுறது, இதுக்கப்புறம் மாறினா கூட எனக்கு வேலை கிடைக்காது அப்படின்னு உங்களை உங் நீங்களே தாழ்வாக நடத்திக்கிட்டு நீங்கள் ஒரு ஏதோ ஒரு லெவலில் அப்படியே போய்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அது என்ன ஏஜாக கேட்டகரியில் இருந்தாலும் சரி, ஐம்பத்தஞ்சில் இருந்தாலும் சரி, அறுபத்தஞ்சில் இருந்தாலும் ஒரு வேலையில் ஒரு மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் வேறு ஊருக்கு இல்லை வேறு ஒரு இடத்துக்கு போய் மாறி வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகள் செய்யுங்க. அந்த முயற்சி உங்களுக்கு பெரிய லெவலில் மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க போகுது.
இல்லை சார், நான் ஒரு வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், ட்ரை பண்ணலாமா? ஏன்னா வெளிநாட்டுக்கு நான் நிறைய நேரம் அப்ளை பண்ணேன், எனக்கு கிடைக்கல. சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சில சிம்மராசி என்பவர்களுக்கு வீசாலாம் கேன்சல் ஆகிருக்கு, பக்கத்தில் வந்து எனக்கு கிடைக்காம போயிருக்கும். இல்லை உங்கள் ஆஃபீஸில் ஒரு வாய்ப்பு வந்திருக்கும், அதை வேறு ஒரு ஆளுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்கள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூரில் வாய்ப்புகளை தேடலாம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எக்ஸாம்ஸ் எழுதலாம், பணம் சம் பணத்தை ஏதாவது கட்டி ஏதாவது வேலைக்கு போக முடியுமா, சில முயற்சிகள்லாம் எடுக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் உள்ள நேரமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போது. அதே போல் இந்த சுப நிகழ்ச்சிகள் சொல்லிக்கிட்டே வரும். அப்போ என்ன மாதிரி சுப நிகழ்ச்சிகள் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்கணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த திருமணம் நிறைய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா நீங்கள் சொல்கிறத வீட்டில் கேட்குற மாதிரி ஆயிரும் ஒரு காலகட்டத்தில். அப்போ என்ன பண்ணுவீங்க, வீட்டில் வீக்க உங்களுக்கு பெரியவங்களாக இருந்தாலும் சரி சின்னவங்களாக இருந்தாலும் சரி அவங்களெல்லாம் கல்யாணம்லாம் முடிச்சுட்டு நீங்கள் மெதுவாக செட்டில் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்போவுமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. பார்த்திங்கன்னா நிறைய பேர் கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக உட்காந்து லேட்டாக கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பீங்க. சில பேர் நல்லா லைஃப்பில் செட்டில் ஆனதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலாம்னு நினைப்பீங்க. சில பேர் தொழிலில் நம்ம ஒரு லெவலுக்கு வருவோம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணலாம்னு நினச்சிட்டு அந்த திருமண வாழ்க்கை என்பது லேட்டாக நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. சில பேர்லாம் பார்த்திங்கன்னா சிம்மராசி அன்பர்கள் என்னடா நம்மளுக்கு கல்யாணம் ஆகாது போல இருக்குது, நம்மளுக்கு இவ்வளோ ஏஜ் ஏஜ் ஆகிடுச்சு, இனிமேல் எங்கள் கடை கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் இருப்பீங்க. அதே மாதிரி திருமணமாகி பிரச்சனைகளும் சில சிம்மராசி அன்பர்களுக்கு எப்பயும் நடக்கும். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கல்யாணம் நடந்தாலும் பிரச்சனை. ஏன்னா உங்களுடைய பொறுப்பு அதிகமாக இருக்கும்போது நீங்கள் அந்த குடும்பத்தின் மேலே, மனைவி மேலே, கணவன் மேலே அன்பு செலுத்த முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறதுனால சில நேரங்கள் உங்களை புரிஞ்சிக்க முடியாமல் இருக்கும்போது அங்கே பிரிவினைலாம் வந்திருக்கும். அந்த மாதிரி பிரிஞ்சு வாழ்ந்தவங்களுக்கு, அதே மாதிரி பிரிஞ்சு இருக்கக்கூடியவர்கள், வேற ஒரு திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு, இல்லை நான் இப்போ தான் முதல் தடவை திருமணம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல கலத்திரக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு பெரிய ஒரு வரவேற்பு. அது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கலத்தரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்யாணமே வேண்டாம்னு நினச்சவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. சும்மா ஒரு எண்ணங்கள் தான், நீங்கள் நினச்சதே போதும், நினச்சாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். அந்த எண்ணங்கள் என்ன பண்ணுன்னா உங்களை ஒரு கரெக்டான வழியில் ஒரு பாதையில் கண்டிப்பாக எடுத்து செல்ல போது அதற்கான வழிகளை கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதேமாதிரி குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள், சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மக நட்சத்திர பெண்களாக இருந்தால் உங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதே உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களுக்கும் அந்த குழந்தை பேர் சம்பந்தமான உயிரணுக்களில் சில பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக இருக்குது. அதனால் அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குழந்தைன்னு சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் அது ஒரு மருத்துவம் எடுத்துக்கலாம், இல்லை இயற்கையாகவே நீங்கள் குழந்தை பெற்றுன்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த இருபத்தி நான்கு நாட்களில் அதிக வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக செய்யலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கண்டிப்பாக கூடிய விரைவில் கேட்பதற்கான வாய்ப்புகள் உள்ள தருணமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்கும் போது. அதே போல் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வீடு, மனை, வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பிரச்சனைகள், கடன் தொந்தரவுகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. நான் ஒரு இடம் வாங்கினேன், அதனால் கடன் வந்துருச்சு. ஒரு வீடு வாங்கினேன், கடன் வந்துருச்சு. அதை விற்கலாம்னு நினைக்கும் போது என்னால் விற்க முடியல. அந்த கடனுடைய அளவு பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் மட்டும் நிறைய ஆயிடுச்சு. வட்டிக்கெலாம் வாங்கி அந்த லோனை கட்ட வேண்டியதாக போச்சு. அந்த வட்டிக்கு வாங்கி நான் இடத்த வாங்கினேன், இப்போ அந்த இன்ட்ரெஸ்ட் நான் கட்டிக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது தெரியல, விற்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அந்த இடத்த விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துங்க. நடக்கும், நல்ல ஒரு ரேட்டு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களோட கடன் பிரச்சனை குறையும் போது. அதே மாதிரி வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், இடம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகள் செய்யலாம். செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில், வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஒரு நல்ல சுமூகமான சூழ்நிலை வந்து வீடு கட்டி ஒரு இடம் வாங்கி அதில் திருப்பி நீங்கள் போய் குடி போகிறதுக்கான அற்புதமான நேரமாக அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போது. மொத்தத்தில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு பலவிதமான பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு, அதே போல் வெளிநாட்டில் ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. இல்லை வெளிநாட்டில் இருந்துமே வேலை இல்லாமல் இருக்கீங்கன்னா வெளிநாட்டிலையும் கண்டிப்பாக வேலைக்கு ட்ரை பண்ணலாம். என்னென்னா கொஞ்சம் வேறு ஊருக்கு, பக்கத்துலேயே வேறு ஒரு ஸ்டேட்டுக்கு, வேறு ஒரு கண்ட்ரிக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெளிநாட்டிலையும் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, பொருளாதார வளர்ச்சி, வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள், மனசுக்கு பிடித்தமான சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அப்படியே எதுவுமே நடக்காமல் வீட்டில் ஒரு நல்ல விஷயங்களும் நடக்காமல் அப்படியே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு நிறைய மனத்தை மனதை மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த இருபத்தி நான்கு நாட்கள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள்லாம் சிம்மராசி என்பவர்களுக்கு பொது பலன்கள் தான். உங்கள் ஜாதகத்தில் இந்த sukran, sani, குரு எல்லாம் நல்லா பலமான இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக அந்த பலன்கள் நடந்தே தீரும். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துக்குங்க. ஏன்னா அந்த சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு இப்போ அந்த சந்திர திசை இல்லை ஒரு செவ்வாய் திசை நடக்கும்போது சில பேருக்கு நெகட்டிவாக சில விஷயங்களை கொடுக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கவங்க உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒரு வாட்டி பார்த்துங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். இல்லை டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி உங்களோட டீட்டெயிலாக வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட்டு கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி ஜாதகம் நோட்டில் கையில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நோட்டில் கையிலையும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.